Sir வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், thirumavalavan அவர்கள் விஜயும் சீமானையும் அவங்க வந்து பாஜக பெற்றெடுத்த பிள்ளைகள்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. நேத்தும் சொல்லியிருக்காரு. குறிப்பா பிராமண கடப்பாறையை எடுத்து அப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அதை?
பிராமணர்கள்னா பிரியன் பிராமணர் தான், அவர் பிஜேபி இல்லை.
சரி.
திருமணி வைத்தியநாதன் பிராமணர் தான், அவர் மோடி பிரதமராக இருக்கிறதே ஒரு நான் பிராமணன் எப்படி இருக்கிறார் நினைக்கக்கூடிய ஒரு வகை பிராமணர்கள்.
ஓகே.
தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உள்ள 95 விழுக்காடு பிராமணர்கள் மோடி இருக்கிறாங்க. அவங்கள நான் அவங்களோட தேசபக்தியை போற்றி வணங்குறேன், அது வேற விஷயம்.
ம்
இவர் ராஜன் குரேன்னு ஒருத்தர் வருவார், அவரு பிராமணர் தான்.
ம்
ஸோ பிராமணருங்கிற ஒரு பொது இதில் வந்து seeman பேசியிருந்தாலும் கூட thirumavalavan அதையே ஃபாலோ பண்ணுறார்.
ம்
இந்த இடத்துக்குள்ள பிஜேபிங்கிறது வந்து பிராமணர்களை பேக்கிங் கம்யூனிட்டியாக கொண்ட கட்சி தான்.
ஓகே.
பட் ஒரு காலத்தில் பிராமண பனியா கட்சியாக தான் இருந்தது.
ம்
மோடி தலைமையேற்ற பிறகு அது டவுல் மடங்காகி எங்கேயோ போயிட்டு இன்னைக்கு பாஜகவோட தேசிய தலைவர் நிதின் நாபின் சின்காங்கிற ஹயஸ்தா லால் பகதூர் சாஸ்திரி, ஜோதி பாசு, ஜெயபிரகாஷ் நாராயணன், ரெண்டாவது சுதந்திர போராட்டத்தில் இந்தியாவின் தந்தை என்று பாராட்டப்படக்கூடிய ஐயா எமர்ஜென்சி ஹீரோ ஜெயபிரகாஷ் நாராயணன், விவேகானந்தர், நேதாஜி, இவங்களுடைய கயஸ்தா வகுப்பை சார்ந்தவர்.
ம் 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 ம்
அவர் தான் அங்கே இன்னைக்கு தேசிய தலைவராகிறார். மோடி ஒரு ஓபிசி,
ஓகே.
ராஜ்நாத் சிங் ஒரு ராஜ்புட், ஷா ஒரு பனியா கம்யூனிட்டி, தென் அங்கே நிர்மலா சீதாராமன் பலர் இருக்கிறாங்க. ஸோ பிஜேபியை பிராமணர் கூட மட்டுமே ஐடென்டிஃபை பண்ணி பேசுறது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
ம்
seeman சொன்னது பெரியார் பிராமணர் அந்த இதை சொல்றார்.
ம்
இவர் பிஜேபி பிராமணருங்கிறார். பிஜேபி பிராமணர் தான் சொன்னா பிஜேபியில் ஒரு ரவீந்திரன் துரைசாமிங்கிற ஒரு நாடார்க்க கருத்து 2021 நிலை பெற்றது.
ஓகே.
சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை கொண்டு அணைக்கணும்னு சொன்ன சத்திரியன் குருமூர்த்தி ஒரு பிராமணர்.
ஓகே.
சசிகலாவுக்காக எல்லாமா நின்ன இலகணை செஞ்சி ஒரு பிராமணர்.
ஓகே.
சசிகலா தான் தமிழ்நாடுன்னு சொன்ன சுப்பிரமணிய சாமி ஒரு பிராமணர். இந்த பிராமணர்கள் கருத்தை மீறி ravindran duraisamy கருத்து எடுபட்டது பாஜகங்கிறத சகோதரர் தொல் thirumavalavan மனசார உண்மையை உணரணும். சவுக்கு சங்கர் அதை ஒத்துக்கிறாரு, டெல்லி ராஜகோபாலன் ஒத்துக்கிறாரு, இவர் செந்தில் ஒத்துக்கிறாரு, தமிழ் கேள்வி செந்தில் ஒத்துக்கிறாரு, இவரும் ஒத்துக்கணும்.
ம் ம் ம்
பாஜகங்கிறது ஒரு கட்சி, அந்த கட்சியில பிராமணர்கள் பேக்கிங் கம்யூனிட்டியா இருக்கிறாங்க.
ம் ஓகே.
தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள பிராமணர்கள் சோனியாவை வீழ்த்ததுக்கு மோடி தானி மோடிக்கே பேக்கிங்காக இருக்கிறாங்க. அது ஒரு பிராமணருக்கான முழு கட்சிங்கிற மாதிரி, அங்கே பிராமணர்கள் சொல்றதான் எடுபடுங்கிற மாதிரி தாழ்வு மனப்பான்மையில யாரும் திராவிட கழகத்தினர் யாரும் இருக்காண்டாம்.
ஓகே.
சகோதரர் தொல் thirumavalavan கூட அப்படி இருக்காண்டாம்.
ம்
நீங்க நியாயமா சொல்லுங்க. அருண் ஜோரி அம்பேத்கரை விமர்சனம் பண்ணவர் அருண் ஜோரி மந்திரி சபையில் இருக்கிறாரா?
ம்.
அம்பேத்கர் மிகப்பெரிய இன்டலெக்சுவல் ஜெயண்ட், அவரை கீழ்த்தரமா விமர்சனம் பண்ண அருண் ஜோரி என்னானார்? என்னானார்? சோதரர் தொல் திருமாவுக்கு தான் நான் கேட்கிறேன்.
ம்.
அம்பேத்கர் பேரை எந்த ஒரு பிரதமராக பேசியிருப்பாங்களா மோடியை தவிர? ஸோ seeman சொன்னது பிராமண கம்யூனிட்டியை, இவர் சொல்றது பிராமணர்கள் கூட பாஜகவை ஐடென்டிஃபை பண்ணிடுறாரு.
ஓகே. ம்.
இன்னும் கேட்கிறேன், இந்துக்களின் கஸ்டடியன் யார்? மண்டைக்காடு கலவரத்தில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து பீஸ் கமிட்டி கூட்ட வாரார். அப்போ எம்ஜிஆர்கிட்ட அறிமுகமாவதுக்கு பலரும் தயாரா இருக்கும்போது எங்க ஐயா இந்துக்களின் தந்தை, இந்துக்களின் காவலர் தாணுலிங்க நாடார் தான், நீங்கள்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டர், உங்களுக்கெல்லாம் ஒரு போலீஸ், உங்க போலீஸை போக சொல்லுங்க ஐயா, இந்த மாவட்டத்தில் எவன் மிஞ்சுறான்னு பார்த்த எங்க ஐயா தாணுலிங்க நாடார் தான் இந்துக்களின் காவலராக இருந்தார்.
ம். ம். ஓகே.
அதைத்தான் எம்ஜிஆர் வந்து முன்னாள் எம்பி எனக்கு நேருக்கு நேர் சவால் விட்டாருன்னு எம்ஜிஆர் சொன்னார்.
ம்.
மகத்தான மாமனிதன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர், பெருந்தன்மையாளன். ஐயாவோட உணர்வின் நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு சட்டசபையில ஐயா தனக்கு எதிராக சவால் விட்டது கூட அவர் பெரிதுபடுத்தாம அந்த உண்மையை பதிவு பண்ண ஒரு மக்கள் தலைவர் எம்ஜிஆர்.
ஓகே.
அப்போ தாணுலிங்க நாடாரைத்தான் இந்துக்களின் தலைவராக மக்கள் ஏற்றுக்கிட்டு இன்னைக்கும் கூட நாங்கள் சொல்றோம், we are the custodian of inter religion. ஐயா அறிக்கை விட்டது லட்சக்கணக்கானவர் வந்து திரண்டு வந்து மார்பை காட்டி இறந்தாங்க. குமாருங்கிற கோட்டார்ல குமார் நினைவகம் இருக்குது. பறையர் சமூக சகோதரன் குமார், கோட்டார் குமார் பறையர் சமூக சகோதரன், இந்து பறையர் சமூக சகோதரன். தாணுலிங்க நாடார் அழைப்பை ஏற்று தடையை மீறி குண்டடிப்பட்ட செத்த அந்த இந்து சகோதரன் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர். seeman சொல்றது பிராமணருங்கிறத சொல்றாரு. நீங்க பாஜக தான் பிராமணர்னு சொல்றது சகோதரர் தொல் thiruma கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. பிராமணர்கள் கருத்தை மீறி மோடி கிட்ட ஏன் கருத்து 2021 செல்லுபடியாயிருக்குது, வெற்றி பெற்றிருக்குது. இதுக்கு மேலும் தன்னுடைய அரசியலுக்காக சகோதரர் தொல் thiruma தொடர்ந்து பேசுவாருன்னா அவர் பேசத்தான் செய்வார். அதுல நம்ம ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. அதே வேளையில சீமானும் ஆர்கே நகர்ல நோட்டாவுக்கு கீழே பிஜேபி போனதுனால தான் தமிழ் தேசியம் எழும்புது. இப்பவும் வன்னியர்களை நம்பி விக்கிரவாண்டியில நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்காதனால தான் தமிழ் தேசியம் எழும்புது. அப்போ பிஜேபியின் பலகீனத்துல தான் தமிழ் தேசியம் எழும்புது. அப்ப பிஜேபிக்கு பிடிமா எப்படி இருக்க முடியும்? டேட்டா என்ன சொல்லுது சகோதரரே? சகோதரர் தொல் thiruma அவர்களே, 2021 seeman எடுத்தது நியர்லி 7 விழுக்காடு வாக்குகள், பாஜக எடுத்தது 2.7 விழுக்காடு வாக்குகள். அப்போ நீங்க பாஜகவை எடப்பாடி கூட்டணியில சேர்த்ததுனால 4 சீட்டு ஜெயிக்க வச்சுட்டாருனுங்க. தமிழ் மண்ணில 7 விழுக்காடு ஆதரவு பெற்று நிற்கிறது நாம் தமிழர் தான். அப்ப பிஜேபி ஆர்கே நகர்ல நோட்டா கீழே போ செய்ததுனால தான் நாம் தமிழர் இன்னைக்கு தமிழ் தேசியம் திராவிடத்துக்கு மாற்றா இருக்குது. அப்ப உண்மைக்கு புறம்பாக சகோதரர் தொல் thiruma பேசுறார். குருமூர்த்தி போன்றவர்களோட கருத்தை ஜெயித்ததை ரங்கராஜ் பாண்டேக்கு வைத்தறிச்சல் இருக்கலாம், ஜேவிசி ஸ்ரீராமுக்கு வைத்தறிச்சல் இருக்கலாம், இன்னும் பல சகோதரர்களுக்கு வைத்தறிச்சல் இருக்கலாம். தேசபக்தி தெய்வபக்தி உள்ள பிராமணர்கள் சசிகலாவுக்கு எதிராக எங்க அண்ணன் ravindran duraisamy செய்தது கரெக்ட்னு மெஜாரிட்டி பிராமணர்கள் அதை பாராட்டலாம். ஆனா சகோதரர் தொல் திருமாவளவனுக்கு இந்த பார்வை வேணும்.
பிராமணர் கட்சி தான் பாஜக, அவங்க சொல்றதா அங்க நடக்குங்கிற அந்த போலி தோற்றத்தை வச்சு சோதரர் தொல் thiruma பேசுறது நியாயம் இல்லை. எல்லாருக்குமான கட்சியா, எல்லா இந்துக்களுக்குமான கட்சியா இருக்குது. இந்துக்களின் தந்தை தாண்டிங்க நாடாருங்கிறத என் காடேஸ்வர் சுப்பிரமணியம் சொல்லலைங்கிறத காடேஸ்வர் சுப்பிரமணியத்தை அடிச்சு கேட்கக்கூடிய அவர் வழியில இந்துக்களின் கஸ்டடியனா நாங்க நிற்கிறோங்கிறதையும் சோதரர் தொல் thirumavalavan உணரணும். எங்கள் கருத்து மோடிக்கிட்ட எடுபட்டிருக்குங்கிறதையும் உணரணும். சோதரர் தொல் thiruma சொல்வது, seeman பறையர் சமூக இஷ்யூஸை எடுத்து களமாடுறாரு. 5 விழுக்காடு பறையர்களுக்கு உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறாரு. பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை நிறுத்துறாரு. உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன்னு துணிச்சலா பேசுறாரு. அது மட்டும் இல்ல, பஞ்சமர் நில மீட்புக்காக நிற்கிறாரு. ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா போன்ற தமிழ் பெரியார்கள் இவங்க தான் முன்னோடியாக இருந்தாங்கன்னு ரெட்டைமலை சீனிவாசனுக்கு புகழ பேசுறாரு. இப்படி தனக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாட்டு பறையர் கம்யூனிட்டியை உருவாக்கணும், நாம பறையருக்கு உறுதியானன்னு பறையர் சமூக ஆதரவை பெறணும்னு கூட்டணி அரசியல் காரணமாக என் சகோதரர் தொல் thirumavalavan எடுக்க முடியாத இஷ்யூக்களை seeman எடுக்கிறாரு. தனிச்சு நின்று அதை எடுக்கிறாரு. seeman கூட்டணி அரசியல்ல 3 முறை வெற்றி வீரரா இருக்கிறார்.
ம்.
இந்த பறையர் சமூக ஓட்டுக்கள் தனிச்சு ஹீரோவா இருக்கக்கூடிய seeman பின்னாடி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக thirumavalavan சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டு தான் பிஜேபியின் பி டீம்ங்கிறதை தவிர மற்றபடி அதுல உண்மை இல்லை.
ஓ.
பிஜேபியை சீமானால் பலகீனம் அடையுது. விக்கிரவாண்டி இல்ல நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்காத போது கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு seeman சொல்றது விஜய மட்டுமல்ல, எடப்பாடியையும் என்டிஏயும் சேர்த்துதான். ஆர்கே நகர்ல சீமானுக்கு கீழே நோட்டா கீழே போன பிஜேபியையும் விக்கிரவாண்டியில வன்னியர்களை நம்பி நின்னவங்க ஈரோடு கிழக்குல நிற்க முடியலன்னு அதையும் சொல்றாரு. பிராமணர்கள் 6 கேண்டிடேட் ஆட்டு seeman விடுறாருன்னா பாஜகவை பலகீனப்படுத்ததான். மோடி பிரதமர்னு விழுந்த என்டிஏ வாக்குகள் எடப்பாடிக்கு போகக்கூடாதுங்க தான் பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கிறாரு. அவர் வளர்றதுக்கு தான் அதை சொல்றாரு. பெரியார் மண்ணல்ல, பெரியாரே மண்ணு பிராமண கடப்பாருங்கிறது. பாஜகவுக்கு ஓட்டு போட்ட பிராமணர்கள் பாரதியாருக்கு பாரத ரத்னா seeman தான் கேட்கிறான். 6 பிராமணர்களுக்கு டிக்கெட் seeman தான் கொடுக்கிறாருன்னு தனக்கு அந்த வாக்கு வரக்கு தான் கேட்கிறாரு.
ம்.
seeman பாசிட்டிவா தான் போறாரு. இன்னும் சகோதரர் தொல் thirumavalavanக்கு சொல்றேன், ஈரோடு கிழக்குல திப்பு சுல்தானை சொல்லி தான் அவர் ஓட்டு கேட்டாரு. திப்பு சுல்தான் வேலு நாச்சியாருக்கும் தீரன் சின்னமலை கவுண்டருக்கும் ப்ரொடெக்டரா இருந்தாருன்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டாரு. பழனி பாபாவை முன்னிறுத்தி தான் அந்த ஓட்டு கேட்டாரு.
ம்.
காயிதே மில்லத் சாஹிப்பு தான் தமிழுக்காக நின்னாருன்னு கேட்டாரு.
ம்.
தடா ரஹீமா முன்னிறுத்தி தான் அந்த ஓட்டை கேட்டாரு.
ஆமா.
மாட்டிறைச்சியின் பெருமையை சொல்லி தான் அந்த ஓட்டை கேட்டாரு. இன்னும் சொல்லிட்டே போகணுமா? எப்படியோ கில்லிங்கின் சைலன்ஸ் பண்ணாம சகோதரர் தொல் thiruma சீமானை பற்றி பேசுனது சீமானுக்கு லாபம். சீமானும் கிளவரா thirumavalavan என் அண்ணன், என் அண்ணனுக்கு எனக்கும் போட்டி இல்லை.
ஆமா.
என் அண்ணன் எந்த வாக்கை வச்சு வெற்றி பெறா இருக்கிறாரோ அந்த வாக்குக்காக நான் தனிச்சு நின்று களம் கண்டு அந்த வாக்கு என்னை பெற்று என் பின்னாடி வர்றது எங்க அண்ணனுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கலாம். அதுக்காக அண்ணன் கூட நான் சண்டை போட தயாரில்லை. அண்ணன் வெற்றி வீரர்னு சொல்லிட்டு இன்னும் சொல்ல போனா எங்க அண்ணன் விஜய் கூட போக மாட்டாரு, ஸ்டாலின் கூட தான் நின்று ஜெயிப்பாருங்கிற வார்த்தையை கூட சொல்லியிருந்தார்.
ஆமா ஆமா சொன்னாரு.
ஞாபகம் இருக்கா விக்கிரவாண்டி இதுல? ஸோ இது thirumavalavan கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம சீமானை பற்றி இன்னும் பல விமர்சனங்களை வைக்கிறது, அதற்கு பதில் கொடுக்கிறதற்கும் மக்கள் மத்தியில உண்மை சென்று அடைவதற்கும் சீமானுக்கு அது சாதகமா இருக்கும். சீமானும் என் போட்டி எங்க ஐயா ராமதாஸ் கூடயோ எங்க அண்ணன் சீமான் கூடயோ அண்ணன் வைகோ கூடயோ இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டார். ஸோ அந்த பிஜேபிக்கு பேச தான், திராவிடத்துக்கு எதிரான பிஜேபிக்கு பேச தான் அவங்க பிஜேபி கோட்டை விட்டதுனால பிஜேபியில் சந்தர்ப்பவாத தலைவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் தமிழிசைக்கு எதிராக காலி பண்ணனால, அண்ணாமலைக்கு எதிராக காலி பண்ணனால ஒற்றை தலைமையா seeman வந்து அதுல எமர்ஜ் ஆகி வராரு. இந்த உண்மையை வெளிக்கொணர்றதுக்கு வாய்ப்பளித்த சகோதரன் திருமாவுக்கும் நான் நன்றி சொல்லி முடிக்கிறேன்.
சார், இந்த jananayagan அதுக்கப்புறமா பராசக்தி அந்த கம்பேரிட்டிவ் எப்படி பார்க்குறீங்க? ரெட் ஜெயிண்ட்டை வச்சு ஜனநாயகனை ஓட வைக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு விஜயோட ரசிகர்கள்லாம் இணையதளங்களில் கொதிக்கிறதையும் கொந்தளிக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
இது தொழில் போட்டி. அப்படி நீங்க ஒரு உண்மையிலே சிவகார்த்திகேயனுக்கு ஆதரவா இருப்பீங்கன்னா பொங்கலை சிவகார்த்திகேயன் கையில கொடுத்துருங்க. நீங்க 9ஆம் தேதி வந்த படத்தை 19ஆம் தேதி ரிலீஸ் ஆகுங்க.
ஓ,
10 நாள் தள்ளி நீங்க ரிலீஸ் பண்ணுங்க. பெருந்தன்மையா?
துப்பாக்கியை கொடுத்து பெருந்தன்மையா மாதிரி.
ஆமா, பெருந்தன்மையா. இதுக்கு ஒரு 10 நாள் இதுக்கு கொடுத்துருங்க. 20ஆம் தேதி வரை இதுக்கு ஓடட்டு. நீங்க 21க்கு வாங்க. ஏன் வேண்டாங்க? யார் வேண்டாங்கிறா? யார் தடுத்துற முடியும்? நீங்க தான் பெருந்தன்மையா துப்பாக்கி கொடுத்த பெருந்தகையாளராச்சே. ஒரு 10 நாளை கொடுத்துருங்க பொங்கல் ஹாலிடேஸை, நாங்களே பாராட்டுவோம். துப்பாக்கி கொடுத்ததுக்கே விஜய் ப்ரோவை, சிவகார்த்திகேயனுக்கு துப்பாக்கி கொடுத்த விஜய் ப்ரோவை மனசார உளமாற பாராட்டுறேன்.
ம் ஓகே.
பாராட்டு தானே செய்கிறேன். அந்த இடத்துக்குள்ள நான் பாராட்டாம இல்லையே. சிவகார்த்திகேயன் கூட சொல்லிவிட்டாரு, சார்கிட்ட சொல்லிருங்க கோவப்பட்டுறாமான்னு. நீ உனக்கு அவரை துப்பாக்கி கொடுத்து உன்னை நீ பெரிய ஆளுன்னு உனக்கு அது கொடுத்தாருன்னா எனக்கு மகிழ்ச்சி தான், பாராட்டுறேன் விஜய்னு. இப்பவும் பாராட்டுறேன், அப்பவும் பாராட்டுறேன். அப்போ இதே பாணியில் ஒரு 2 வாரம் கேப் விட்டு வாங்க, இது 10 நாள் ஓடட்டு, 10 நாள் பொங்கலுக்கு ஓடட்டேன், நீங்க தனியா வாங்க, நீங்க தான் பெரிய ஆளாச்சே.
ம்
இவர் வினோத் சொல்ற மாதிரி பெரிய ஆளாச்சே நீங்க, டைரக்டர் வினோத் சொல்ற மாதிரி ஐயா என்னதான் சொல்றாருன்னு நினைக்கிறேன் ஐயான்னு. ஐயா அது அவங்க இன்னும் சின்ன தப்பு முன்ன பின்ன எல்லாம் நினைக்காதீங்க, இது தளபதி படம். ஓகே, தளபதி படம், தளபதி பெரிய ஆளு, சின்னவர் சிவகார்த்திகேயனுக்கு பொங்கலை விட்டுட்டு போயிருங்க, நீங்க பொங்கல் கழிஞ்சு வாங்க. எங்க நியாயம் தானங்க? வினோத் ஐயான்னு பேசுறதுக்கு நாம பேசுற நியாயம் தானே? இது எல்லாமே பொங்கல் வசூல் யாருக்குங்கிற போட்டி, வியாபார போட்டி, பண போட்டி, துட்டு மணி பணம், பொங்கலுக்கு பணத்தை அள்ளணும். 2 வியாபாரிகளுக்கு இடையில பொங்கலுக்கு பணத்தை அள்ளணுங்கிற போட்டி.
ஓகே.
இதனங்க உண்மை. சிவகார்த்திகேயன் ஒரு சைடு, ரெட் ஜெயிண்ட் ஒரு சைடு, ஹெச் வினோத் ஒரு சைடு, விஜய் ஒரு சைடு. உண்மை எது? இதுதானே. பொங்கல் காசு அள்ளணும், பொங்கலுக்குள்ள ஹாலிடே கலெக்ஷன் அள்ளணும்.
பெருந்தன்மைனா நீங்க சிவகார்த்திகேயன் அள்ளட்டுன்னு விட்டுட்டு போங்க.
இல்ல, சிவகார்த்திகேயன் துரோகம் பண்ணிட்டாரு.
இங்க அதுதாங்க அந்த துரோகத்துக்கு ஒரு எதிர்முனையாட்டு நீங்க பெருந்தன்மையா, நீங்க கிறிஸ்டின் தானே, ஒரு கண்ணால் அடிச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுற மாதிரி நீங்க 10 நாள் வசூல் சிவகார்த்திகேயனை அள்ளிட்டு போப்பா, உன் படம் சோலோ ரிலீஸா பொங்கலுக்கு வரட்டு, நான் பொங்கல் தாண்டி வரேன், அப்ப நான் jananayagan ஆக்கும், நான் யார் ஆக்கும், தளபதி ஆக்கும், கட்சி உணவு சொல்ற மாதிரி எனக்கு பெரிய பலம் இருக்கு. ஓ ஓகே, பொங்கல் ஹாலிடே கழிச்சு வாங்க, யார் உங்ககிட்ட போட்டிக்கு வர போறா அந்த டேட்ல? போட்டி விஜய் கூட யாரும் போகலங்க, போட்டி jananayagan கூட யாரும் போகலங்க. பொங்கல் வசூல் அல்லதுக்கு வியாபாரி, சினிமா வியாபாரிகள் துடிக்கிறாங்க. ரெண்டு சினிமா வியாபாரிகளும் பொங்கல் வசூல் அல்லது துடிக்கிறாங்க. கேவிஎன்னா கேஜிவிஎன்னா இந்த விஜய் கம்பெனி அந்த வியாபாரியும், ரெட் ஜெயண்டா அந்த டான் பிக்சர்ஸ் அந்த வியாபாரியும் பொங்கல் வசூல் அளவுக்கு துடிக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
பொங்கல்ல தான் அவங்களுக்கு வசூல் இருக்கு, ஹாலிடே தான் தேட்டருக்கு கொண்டாட்டம். நீங்க பொங்கல் இல்லாம இன்னொரு நாள் வருதுன்னு வைங்க, நல்லா வருவாங்களே ரெட் ஜெயண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் விஜய்க்கு எதிராக. நீங்க ஆர்டினரி டேல வர்றீங்கன்னு வைங்க, எப்படி வருவாங்க? இப்பவே முத நாள் உங்களை விட்டுறாங்க, 9ஆம் தேதி உங்கள்கிட்ட மோத முடியாதுன்னு தான் விடுறாங்க, நீங்க பலமானவங்கன்னு தான் விடுறாங்க.
ஆமா. ஆமா. ம்.
அப்போ சிவகார்த்திகேயனுக்கு பலத்தை வச்சு முத நாள் உங்கள்கிட்ட மோத முடியாதுன்னு தான் விடுறாங்க. முத நாள் உங்களுக்கு பயங்கரமா இருக்கும், ரெண்டாவது நாள் உங்களுக்கு முத நாள்ல 50% கூட இருக்காது. உங்களுக்கு ரெண்டாவது நாள், அவருக்கு முத நாள், அது ஹாலிடே சனிக்கிழமை.
ஓகே.
குடும்ப ஆடியன்ஸு, மற்ற பொதுத்தள ஆடியன்ஸு சிவகார்த்திகேயனுக்குன்னு குழந்தைகள் வீட்டில் அப்பா அம்மாவை கண்டிப்பாக கூட்டிட்டு போவாங்க.
ஆமா.
எப்படி விஜய்க்கு ஒரு குடும்பத்தில் ஒரு ஆதரவு இருக்கோ அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கும் 15 வருஷமா குடும்பத்தில் ஒரு ஆதரவு இருக்கு.
ஓகே.
அது விஜய்க்கு ஆதரவா இருக்கவர் சிவகார்த்திகேயனுக்கு ஆதரவா இருக்கலாம். அல்லது அவர் 33 வருஷம், இவர் ரொம்ப சின்ன குழந்தைகளும் கிட்ஸ் தான் ரொம்ப அளவுக்கு சிவகார்த்திகேயனுக்கு இருப்பாங்க.
ம்.
அப்போ சனிக்கிழமை ஹாலிடே, அப்போ பேரண்ட்ஸ் வந்து அன்னைக்கு சிவகார்த்திகேயன் படத்துக்கு புக் my ஷோல புக் பண்ணுவாங்க. அதனால தான் நான் ஒரு சேலஞ்சை வச்சேன். முதல் நாள் 9ஆம் தேதி சிவகார்த்திகேயன் வரல, வந்தா விஜய் தான், உண்மையை ஒத்துக்கிடுவோம் நம்ம.
ம். ஓகே.
பட் ரெண்டாவது நாள் டாக்டிக்கலா வராரு, ஹாலிடே, நீங்க முத நாள் வந்துட்டீங்க, உங்களுக்கு ரெண்டாவது நாளும் அவருக்கு முதல் நாளும் புக் my ஷோவில் யாருக்கு அதிக டிக்கெட்டுன்னு பார்ப்போமான்னு என் சகோதரர்கள், சினிமா விமர்சகர்கள், அவங்க எல்லாமே என் சகோதரங்க தான்.
ம்.
அவங்க எனக்கு போட்டியாளரும் இல்லை, எதுவும் இல்லை. அவங்க அவங்க தொழிலை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்றாங்க. என் அன்பிற்குரிய செய்யார் பால சகோதரனாலும் சரி, அந்தணன் சகோதரனாலும் சரி, பிஸ்பி சகோதரனாலும் சரி, 3 பேரும் சரி, மற்ற விஜய்க்கு ஆதரவாக ஊடகத்தில் பேசக்கூடிய சகோதரனாலும் சரி, திருப்பூர் சுப்பிரமணியம்னாலும் சரி, அவர் பொது ஆள், இன்னொரு ப்ரொடியூசர் ஒருத்தர் பேசுறாரு, அவருனாலும் சரி, தமிழா தமிழா பாண்டியனாலும் சரி, வேற யாரெல்லாம் இதெல்லாம் பேசுறா, உமாபதி சகோதரனாலும் சரி, அவங்க நிறைய பேர் பொதுவாக தான் இருக்கிறாங்க.
ஓகே.
ரெண்டாவது நாள் புக் my ஷோவில் யார் படத்துக்கு அதிக டிக்கெட் புக் ஆகுதுன்னு பார்ப்போம். அப்போ விஜய் படத்துக்கு 100 டிக்கெட்டுக்கு 75 டிக்கெட்டு சிவகார்த்திகேயனுக்கு புக்கானாலே அவர் பொங்கல்ல ரிலீஸ் ஆகிறது சரின்னு ஆகி போகும்.
ம்.
அவருக்கு சினிமா மார்க்கெட்டுக்கு அது நன்மைன்னு ஆகி போகும். இது இன்னும் எப்படி பார்க்கணும்னா, அமரன் முத நாள் புக்கிங்கை விட
சரி.
இது மதராசி முத நாள் புக்கிங்கை விட புக் my ஷோல 2 மடங்கு இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
சிவகார்த்திகேயனும் விஜய் அண்ணன்னு தான் சொல்றாரு.
ஆமா.
அப்போ 2 மடங்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த 10ஆம் தேதியை சிவகார்த்திகேயன் படத்தை ரிலீஸ் பண்ண தேர்ந்தெடுப்பாரா, 21ஆம் தேதியை தேர்ந்தெடுப்பாரா? உங்களுக்கு போட்டி வரக்கூடாதுன்னா நீங்க 21 தேர்ந்தெடுங்க. ஸோ இங்க இதுவே சிவகார்த்திகேயன் விஜய் போட்டியே அல்ல. ஐயா, ஊடகத்தில் அடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களே, உண்மையிலே சிவகார்த்திகேயன் விஜய் போட்டியே அல்ல. பொங்கல் ஹாலிடே வசூல யார் அள்ளுறதுங்கிறதான் போட்டி.
ஓகே.
அப்போ பொங்கல் இல்லாத நாள்ல சிவகார்த்திகேயன் படம் வந்தோம்னா இந்த வசூல்ல பாதி தான் வரும்.
ம்.
அப்போ jananayagan போட்டி போடுறதுல அவங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை.
ம்.
அடுத்தால ஜனநாயகத்துக்கு எதிராக போட்டி போடுறதுனால தான் இப்போ வலைத்தளங்கள் எல்லாம் பராசக்தி ஜனநாயகன், பராசக்தி ஜனநாயகன்னு ஓசி விளம்பரம் பராசக்திக்கு எக்கச்சக்கம் கிடைச்சிட்டு இருக்கு.
ம். ஆமா, கண்டிப்பா.
சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
கர்ணனை வேட்டைக்காரன் போட்டி போட்டது வேட்டைக்காரனுக்கு லாபம். சிவந்த மண்ணை நம் நாடு போட்டி போட்டது நம் நாட்டுக்கு லாபம். சிவந்த மண்ணுக்கு போட்டி படங்கிற வர்றது நம் நாட்டுக்கு லாபம். ஸ்ரீதர் டைரக்ஷன் முதல் ஃபாரின் படத்துக்கு போட்டி படங்கிறது நம் நாட்டுக்கு லாபம்.
ம்.
PR Pantulu எவ்வளவு பெரிய டைரக்டர், வீரபாண்டிய கட்டபொம்மன் பந்துலு, அவருக்கு கர்ணன் படத்துக்கு போட்டி படங்கிறது ஐயா சேண்டா சின்னப்பா தேவரோட வேட்டைக்காரனுக்கு லாபம்.
ம். ஓகே.
ஏழாம் அறிவுக்கு போட்டியா வேலாயுதம் வரலன்னா ஏழாம் அறிவு வசூல்ல 3வது கொடுத்துருந்தாங்க, 1வது 2வது வரக்கூடிய அளவுக்கு போயிருக்கோம்.
ம்.
அப்ப நீங்க வந்து வேலாயுதத்தை ஏழாம் அறிவுக்கு போட்டி போடுறது வேலாயுதத்துக்கு லாபம். எஜமான ஏழை ஜாதி போட்டி போட்டது ஏழை ஜாதிக்கு லாபம். பெரிய படம் jananayagan தான். பொங்கலுக்கு jananayagan பராசக்தி போட்டி போடுறது லாபம். எல்லாரும் பொழப்புக்கு தான் இருக்காங்க, எல்லாரும் வியாபாரத்துக்கு தான் இருக்காங்க.
ஓகே.
சிவகார்த்தியை மட்டும் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பண்றது எந்த வகையிலும் நியாயம் இல்லை சகோதரர்களே. போட்டி வரக்கூடாதுன்னா சொல்றது அநியாயம், அழிச்சாட்டியம்.
ஓகே.
அல்லது உங்களுக்கு அரசியல் அறிவு, சாரி சினிமா அறிவு இல்லைன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
இன்னொரு நாள்ல வர்றதோட பராசக்திக்கு லாபம் ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது மினிமம் கேரண்டி, மினிமம் லாபம் அங்கே இன்சூர் ஆயிட்டு, குறைஞ்சபட்ச லாபம் இன்சூர் ஆயிட்டு.
ம்.
அந்த தேதியில வர்றது ஜனநாயகத்துக்கு போட்டியில வர்றது லாபம், பொங்கல் ஹாலிடே வசூல் அள்ளுறது லாபம். அந்த ரெண்டு கவுண்ட்ல லாபம் வந்தாச்சு. ஒரு வேளையில அது மக்கள் தான் தீர்ப்பளிக்கணும், ரசிகர்கள் தான் தீர்ப்பளிக்கணும். என் கையிலையும் இல்லை, யார் கையிலையும் இல்லை.
ம்.
நான் jananayagan ஓடாதுன்னு சொன்னதாட்டம் ஒருத்தன் கெட்டிங் போட்டிருக்கான்.
ம்.
எந்த படத்தையும் யாரையும் கெடுக்கக்கூடிய புத்தி எனக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஜாதியில் பிறந்தவனும் இல்லை.
ஓகே.
மக்கள் தீர்ப்பளிக்கட்டு, ரசிகர்கள் தீர்ப்பளிக்கட்டுன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அதில் எந்த இடத்துக்குள்ளேயும் நான் jananayagan குறைச்சுன்னு சொல்ல போகிறதில்ல. படத்துக்கு ரிசல்ட்டை பற்றி நான் பேச போகிறதும் இல்லை. என்ன ரிசல்ட்னாலும் ரிசல்ட்டை பற்றி பேசி அந்த படத்துக்கு ஒரு நெகட்டிவை பரப்ப போகிறது நான் கிடையாது.
ம்.
ரிசல்ட்டை பற்றி நான் பேச போகிறதே இல்லை, மாட்டேன்.
ம்.
அது எனக்கு தேவையில்லை. பட் ஹெச் வினோத் விழுந்து சுதா கொங்காரா ஷைன் பண்ணா, கண்டிஷனல் கிளாஸ் தான் சொல்றேன்.
ஆமா.
சுதா கொங்காரா ஏறி போயிடுவாங்க. அதனால தான் ஹெச் வினோத் வந்து அதில் ஐயான்னு சொல்லி அந்த இதில் பேசுறாரு.
ம்.
நம்ம ரியல் எஸ்டேட் ஓனர் சிவா, நம்ம தம்பி கன்னியாகுமரியிலேருந்து உங்களை தானே சொல்றாருன்னு அதை அனுப்பி விட்டுருக்கிறாரு.
ம்.
கொஞ்சம் jananayagan முன்னாடி பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கு, உள்ள பூந்து அடிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வாங்க.
சார் கேமரால அப்படியே நீங்க காட்டுங்க.
நான் சொல்ல விரும்புறது, ஐயா இது தளபதி படம். ஸோ உங்க மைண்ட்ல என்ன இருந்தாலும் கண்ட்ரோல் ஆல்ட்.
அதாவது ஐயா ஐயான்னு என்னதான் சொல்றாரு, தம்பியை மதிக்கிறேன், தம்பி தமிழ் உணர்வு உள்ள ஒரு தம்பி. அந்த தம்பி துணிவு படத்துலலாம் தமிழ் உணர்வை அஜித் படத்திலே காட்டியிருந்தாரு. வினோத் மேல நமக்கு ஒன்றும் இது இல்லை. அந்த தம்பி நம்மளை தான் சொல்றாரு, ஐயான்னு அட்ரஸ் பண்ற நம்மளை தான் சொல்றாரு. நம்ம அந்த டைரக்டர் ஷைன் பண்ணா படம் ஹெவியா போயிடும், அது அல்டிமேட்டா ஹீரோவுக்கு இதாக வரும்னு சொல்றேன்.
ம்.
அதுக்கு தான் ஐயா நான் முன்ன பின்ன இருந்தாலும் இது தளபதி படம்னு விஜய் தாக்கு பிடிச்சி மேலே நிற்பாருன்னு நான் அவர் சொல்றாரு.
ஓகே.
நான் மறுக்க வரலையே, விஜய்க்குள்ள வேல்யூவை நான் மறுக்க வரலையே. விஜய்க்கு 60% தானே சிவகார்த்தி, நான் அது குறை சொல்லலையே.
ம். ஓகே.
சிவகார்த்தியனும் டான் டாக்டர் போன்ற படங்களை தன் தோளில் சுமந்திருக்கிறார். விஜயும் வில்லன் நல்லா இருக்குது, பகவதி சுமார் தான் சொல்லும்போது பகவதி வில்லனோட வசூல் வருதுன்னா விஜய்க்கு வேல்யூல தான் அந்த வசூல் அன்னைக்கு வந்ததுங்கிறது வெள்ள தெளிவாக நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி பைரவா, ஜில்லா இதெல்லாம் விஜய்க்கு வேல்யூ தான். சுறாவையும் சந்திச்சிருக்கிறாரு. புலியை சந்திச்சுக்கிட்டு தோல்வி அடைஞ்ச பிறகு ரஜினி கமல் நிற்கும் போது ரஜினி காலில் மட்டும் விழுந்துட்டு வந்தார். அப்போ ரஜினி ரசிகர்கள் என்ன பழி வாங்கிறக்காதீங்கன்னு ரஜினிகிட்ட காலில் விழுறாரு. சீமா கமலுக்கு அந்த அளவுக்கு அந்த எமோஷனல் ஃபேன்ஸ் இல்லைன்னு கமலை விட்டுட்டு போறாரு.
ம்.
இது கூட ஒரு சந்தர்ப்பவாதம் தானே. இதே விஜய்க்கு சுறா காலியாக இருக்குது.
ம்.
எத்தனையோ படங்கள் வந்து ஜீரோ படங்கள் கொடுத்துருக்கிறார்.
ஓகே.
பட் ஓவரால் அஜித்தோட மினிமம் கேரண்டியில மேல். இதுதான் நானே அவர்கிட்ட சொன்னேன், கன்ஃபியூஸ்டா இருக்குன்னு சொன்னார் திருமலை ஷூட்டிங் ஹைதராபாத்தில் இருக்கும்போது. இல்லைங்க உங்களுக்கு மினிமம் கேரண்டி இருக்குது, பெரிய வெற்றி கிடைச்சுன்னா நீங்கள் மேலே வந்துடுவீங்க, படங்கள்ல அம்பேத்கரை காட்டுங்க, 40% தேட்டர் ஆடியன்ஸ் வந்து அட்டவணை பிரிவு சகோதரர்கள் தான், அதை காட்டுங்கன்னு ஒரு தமிழ் மண்ணில் அவரோட ஃப்ரெண்டு, எனக்கும் ஃப்ரெண்டு, ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய அவரோட லயோலா மேட்ரு ஒரு கிறிஸ்தவ ஃப்ரெண்டு எனக்கு, அவருக்காகத்தான் இதை நான் விஜய்கிட்ட அந்த ஆலோசனை கூட சொன்னேன்.
ம். ஓகே. ம்.
சிவகார்த்திகேயனுக்கு மினிமம் கேரண்டி இருக்கு, விஜய்க்கு மினிமம் கேரண்டியோட குறவு.
ம்.
இப்போ சட்டம் என் கையில் படத்தை கமல்ஹாசன் தான் நிறுத்தினார்.
ஓகே.
சட்டம் யார் கையில்? சட்டம் கமல்ஹாசன் கையில். தேவி பாரடைஸில் 15 வாரம் ஓடிச்சு. கமல்ஹாசனோட டபுள் ரோலுக்காக தான் ஓடிச்சு. டிஎன் பாலு படம்னா ஒரு 3 வாரம் 4 வாரம் ஓடும்.
ம்.
வசூல் படமாக தான் கொடுப்பார் டிஎன் பாலு. ஆனால் 15 வாரம் தேவி பாரடைஸில் ஓடுதுன்னா கமல்ஹாசனுக்குள்ள ஹை கிளாஸ் கூட்டம். அப்போ சட்டம் என் கையில நிறுத்தினது யாரு? கமல்ஹாசன். அவர் தான் ஸ்டார் ஆகிறார்.
ஓகே.
அதே மாதிரி விஜய் பெரிய ஸ்டார்னா சிவகார்த்திகேயன் ஸ்டார் தான்.
ஓகே.
அவர் 33 வருஷம்னா இவருக்கும் 15 வருஷம் குழந்தைகள் ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் இவருக்கும் தெளிவாக இருக்குது.
ம்.
ஸோ அந்த இடத்துக்குள்ள அவர் வந்து ரெட் ஜெயிண்ட் வந்து அவருக்கு ஒரு ப்ளஸ் மார்க்கெட்டிங்கில் தேட்டரை புக் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
அதிக வாடகை கொடுத்து தேட்டரை புக் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ ஹாலிடே கலெக்ஷன் தேட்டரில் ரெட் ஜெயிண்ட் வர்றதுனால சிவகார்த்திகேயன் கூடுதலாக வசூல் வருது ஹாலிடே கலெக்ஷன்.
ம். ம்.
சுதா கொங்காரா ஷைன் பண்ணிட்டாங்கன்னா வரலாம்.
ஓகே.
சுதா கொங்காரா ஷைன் பண்ணிட்டாங்கன்னா வரலாம். அது அவங்க ஷைன் பண்றதை பொறுத்து இருக்கு.
ஓகே.
ஹெச் வினோத் அந்த இடத்துக்குள்ள ஜாகா வாங்கிட்டார்.
ம்.
நான் ஷைன் பண்ணிட மாட்டேன், இது மசாலா படம் தான், விஜய் தோல்ல தான் முழுக்க சுமக்கிறாருன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
அங்க சிவகார்த்திகேயன் படம் இல்லை, அது படத்துல ஃபீமேல் லீடு லீலா கேரக்டர் நின்றுடுச்சுன்னா அது எழும்பிரும். ஸோ இவர் ஜெயம் ரவி கேரக்டர் லிவ்லியா நின்றுட்டுச்சுன்னா படம் எழும்பிரும்.
ம்.
அதர்வா கேரக்டர் ஒரு கேரக்டர் லோலா நின்றுன்னா எழும்பிரும். இந்த வெளிப்படையாக தெரியக்கூடிய 4 கேரக்டரும் Sivakarthikeyan character, Jayam Ravi character, Ravi மோகன் அவர் கேரக்டர், அதர்வா சப்போர்ட்டிங் கேரக்டர், லீலா பெண் கேரக்டர், அதுவும் நின்றுடுச்சுன்னா படம் எழும்பிரும். அவங்க அம்மா மாதிரி ட்ரெஸ் பண்றாங்க, அது இதெல்லாம் சுதா கொங்காரா சொல்றாங்க.
ம்.
லவ் ட்ராக்கை கரெக்டாக வச்சுட்டாங்கன்னா எழும்பிரும். இதெல்லாம் கண்டிஷனல் தான், இதெல்லாம் கண்டிஷனல் தான்.
ஆமா, ஆமா.
நான் வந்து விஜய்க்கு தான் மரியாதை கொடுக்குறேன், விஜய் தான் பெரிய ஸ்டார்னு சொல்றேன். ஹெச் வினோத் சொல்றதை தான் நானும் சொல்றேன். ஐயான்னு ஹெச் வினோத் சொல்றது எனக்கு தான் சொல்றாரு.
ம்.
தம்பி ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிற தம்பி சிவா சிவகார்த்திகேயன் ரசிகர் வந்து அண்ணே உங்களை தானே சொல்றாருன்னு பதிவு போட்டிருக்காரு, பார்த்துருப்பீங்க.
ம்.
ஓகே, இதுதான் இங்க நிலைமை. ஸோ பொங்கலுக்கு வர்றது சிவகார்த்திகேயனுக்கு லாபம். அவருக்கு மற்ற படங்களோட புக்கிங் அதிகமா இருக்கும், அவருக்கு மற்ற படங்களோட வசூல் அதிகமா இருக்கும். துட்டு மணி வியாபாரம், நல்ல வியாபாரம் இதுல.
ம்.
இதையும் தாண்டி சுதா கொங்கரா ஷைன் பண்ணி Leela character, Ravi மோகன் கேரக்டர், அதர்வா கேரக்டர், சிவகார்த்திகேயன் கேரக்டர்லாம் படத்துல நின்றுட்டுன்னா அது பொங்கலையும் தாண்டி இந்த படம் நிற்கும்.
ஓகே.
இது கண்டிஷனல் தான், ரிசல்ட் இருக்கணும், படம் நிற்கணும்.
ஓகே.
இதுதான் உண்மை நிலைமை.
ஓகே.
நான் அக்கு வேற அணி வேற தான் சினிமா பிரித்து சொல்றேனே தவிர jananayagan படத்துக்கு எதிராக எந்த ரிசல்ட்டையும் நான் சொல்ல மாட்டேன். அந்த படத்துக்கு கெடுதல் பண்ணக்கூடிய எதையும் மனசார செய்ய மாட்டேன். என்ன ரிசல்ட் வருதோ அதை நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே சார், பொலிட்டிக்கலாக சொல்லணும்னா விஜய் அந்த இடத்துல மலேசியால பேசியிருந்தாரு. அணியாகவா தனியாகவா என்பது சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க அவரை தேடி யாரும் போடுறாங்க, கடை விரிச்சுன்னு கொள்வார் இல்லைன்னு பலன் நிரூபிக்காத அவரை தேடி முஸ்தபா பாயை தவிர யாரும் கூட்டணிக்கு போகல. இவங்களா ஜான் ஆரோக்கியசாமிக்கு 10 கோடியை கொடுத்து அண்ணா வருது, இன்னா வருது, அவர் வராரு, இவர் வராரு, வைக்க வராரு, சைக்க வராரு, அது இதுன்னு அவர் வராரு, இவர் வராருன்னு ஒரு இது கிண்டல் பண்ணுவான் இல்லையா ஒரு படத்துல, அந்த மாதிரி அவர் வராரு இவர் வராருன்னு ரீல் தான் விட்டுட்டு இருக்கிறீங்களே தவிர யாரும் வந்த பாடு இல்லை.
ஓகே.
அங்க திமுக அணி இன்டாக்டா இருக்குது.
ம்.
செல்வ பெருந்தகை திமுக கூட்டணியை பிரிக்க சதிங்கிறாரு. ராகுல் காந்தி மோடி அடிச்ச அடியில ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரு. ராகுல் காந்தி மோடி அடிச்ச அடியில ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரு. இல்ல சரண்டர் ஆகலன்னு சொல்லி அவருக்கு ஈகோவை கிளறி விட்டு பாருங்க, எங்களுக்கு அது லாபம் தான்.
சார், ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி சரண்டர் ஆகலையோ சார்?
பிரவீன் சக்கரவர்த்தி எங்க அண்ணன் பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் ஒரு ஆளா, எங்க அண்ணன் வேலுச்சாமி ரெட்டியார் அண்ணன் சரண்டர் ஆகலைன்னா எங்க அண்ணன் எவங்கிட்டையும் போய் பல்லிழிச்செல்லாம் எதுக்கு போய் நிற்க மாட்டார். பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் அப்படியாங்க, என்னங்க எங்க அண்ணன் வேலுச்சாமியை சொல்லு நான் ஒத்துக்கிறேன் விடு.
ஓகே.
வேற யார் வாரா? thirumavalavan அவரு ஏன் முன்னாடி வான்ட்டாரு, நான் சிஎம்ட்டாரு. seeman தம்பி பலம் நிரூபிக்காதவன் நீ வேணா எனக்கு சப்பார்டினேட்டா வான்ட்டாரு. ஸோ பலம் நிரூபிக்கிறங்கிறதான் மேட்ரு. ஜான் ஆரோக்கியசாமி ஏமாத்திட்டார். நீங்க பலம் நிரூபிச்சிருப்பீங்கன்னா அந்த பலத்துக்கு தக்கன சிம்பிளா போயிருக்கலாம்.
அப்ப விஜய் தனியாகவேன்னு சொல்லிடலாம் சார். ஏன் சார் அந்த அணியாகவேன்ற ஒரு சஸ்பென்ஸை வைக்கிறாங்க?
பயம், பயம், கேண்டிடேட் இல்லை, பயம். 50 கேண்டிடேட்டுக்கு மேலே இல்லை. 234 தொகுதியில் அன்னதானம் செய்தோன்னு சொன்னாங்க, 35க்கு மேலே இல்லைன்னு நான் 1000 தடவை சொல்லியாச்சு.
ஓகே.
வெப்பில் சொல்லி இப்போ டிவிலையும் சொல்லியாச்சு, 50 கேண்டிடேட்டுக்கு மேலே இல்லை.
ஓகே.
கேண்டிடேட்டுக்கு தான் கரப்ஷன் சார்ஜுக்கு ஆளான 2000 ரூபா கொடுத்து ஓட்டை வாங்கினேன். செங்கோட்டையனை நம்பி கொங்குல செங்கோட்டையன் பின்னாடி நிற்கிறாங்க. செங்கோட்டையன் இல்லைன்னா கொங்குல கேண்டிடேட் இல்லை.
ஓகே.
செங்கோட்டையன் யார்? கரப்ஷன் சார்ஜுக்கு ஆளானவர்.
ம்.
செங்கோட்டையன் யார்? ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுத்தவர்.
ம்.
அவரை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா பேர் சொல்லி கேண்டிடேட்டுக்கு ஆளை வலை வீசி தேடிட்டு இருக்காங்க.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.